நேரே தம்பி நில்லுப்பா, கன் எடுத்துடாத. நேரத்துக்கு எடுத்திருப்பான். பரவாயில்ல, அவன் வந்து அஜாக்கிரதையா இருந்துட்டான். 249 வச்சிருப்போமா? எக்ஸ்னல் குயிக்காக இருக்கு. வேற யூஎன்பி உசி அந்த மாதிரி இருந்தால் எடுத்துப்போம். M249 வச்சு விளாண்டலான் இருக்கு இந்த மேட்ச். இந்த ஒருக்கு பாரு உசி. உசியும் M249உம் நல்ல காம்பினேஷனா என்பதை ஒரு திறந்து காணலாம். இந்த குகைக்குள்ள ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். அப்படியே அவனையும் சுத்திட்டு வரான்டா. வாடா வாடா வாடா. இவங்க பாருங்க, நான் ஏன் ஃபர்ஸ்ட் சுட ஆரம்பிக்கிறேன்? எப்படியா நான் நாக்காகிறேன்? ஒரு வேளை என் குறியில மிஸ் ஆகுது, ஃபர்ஸ்ட்டு ரெண்டு புல்லட்ல மிஸ் ஆகுதுல்ல, அதனால தப்பிச்சு வரானோ? ஏன்னா அவன் என்னோட நல்லா ஃபோன் வச்சிருக்கிறான். 120 FPS இருக்கும்ல, யாருக்கு தெரியும். உச்சின் கீழே வேற எவனும் வரல. அதனால இங்க பக்கத்துல இருக்க ஸ்மால் டவுனுக்கு போக போறேன். அப்பார்ட்மெண்ட் சைடு வந்து அவுட் ஆஃப் சோன்ல இருக்கு. அதனால தான் இந்த இடத்த சூஸ் பண்ணி போயிட்டு இருக்கேன். பார்ப்போம், ஃபஸ்ட்டே எத்தனை பேர் இருக்கானுங்க ரவுண்ட் அடிப்போம். ஒரு ஸ்குவாடு மட்டும் இருந்ததுன்னா ஓடிடுவேன். ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தானா ஆற்றுல பிடிச்சி மிதிக்க வேண்டியான். இல்லாட அவனை M249ல சுட்டுட்டு இருக்கான். நிறைய பேர் இருப்பானுங்களோ இந்த இடத்துல. குத்துட்டா இல்லை சுத்துவான் ஃபஸ்ட்டு. யோ, ரெண்டே ரெண்டு பேர் தான் யாருக்கானுங்க. அதில் ஒருத்தன் எங்கேயோ பார்த்துட்டேன். அவனுக்குலாம் கார் வர சவுண்டு கேட்குமா என்னன்னே தெரியல. அவன் பாட்டுக்கு போகிறான். இங்கே வந்தது தப்பா நல்லா கரெக்டாக வந்துருப்போம். இதுக்கு மேலே ஏறி போய் உள்ளார நுழைஞ்சிரும். என்ன அதுக்குள்ள நாலு பேர் வந்துட்டீங்க? ஐயோ, ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் தானுங்க இருந்தது. ஓ my God, அருகாமையில் தான் இருக்கானுங்க. லைட்டு இந்த இடத்துலயே ஒளிஞ்சிட்டு இருப்போம் கொஞ்ச நேரத்துக்கு. எல்லாம் வேணும் அதெல்லாம் நிறைய பொறுக்கிட்டேன். பேக்ல ஸ்பேஸ் இல்லை. இந்த வழியாக தான் வரானா? தான் நிற்கிறான். இப்போ அவன் பாட்டுக்கு வரான். எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இல்லாமல் அவன் பாட்டுக்கு வரான் பாரு. ஒருத்தங்காலி. இன்னும் மூணு தக்காளிங்க இருக்கு. மூணு தக்காளி நசிக்கணும். ஒரு அடி வாங்கிட்டு போயிட்டான். மறைஞ்சுக்கிட்டான். நீண்டு எடுத்தே இங்கே வந்தாது. இப்படி வந்து ஒருத்தன் ஏறிங்க சுத்து போடுறீங்களாடா எனக்கு? இங்கேயோ லைட்டா பீதி கிளம்புது. இவனை போய் கவனிப்போம். இந்த வழியா போனோமா? போதான். அவ்வளோதான். இவன் ஆரம்பத்துலேருந்து எங்கே இருக்கானே தெரியாம இருக்கான் அவன். டேய், டேய், அடிச்சு போட்டான்டா. ஐயோ, அடிச்சிருவான் போலயே. பாதுகாப்பா வந்துட்டோம்.
தொட்டோன்னே வந்துட்டான். ஹேட்டை தான் அடி கொடுத்த மாதிரி இருந்தது அவனுக்கு. நானே ஏற்கனவே முக்காசி எழுத்து குறைஞ்சிருக்கும் போல. அவ்வளோதான், ஸ்குவாட் வெயிட் பண்ணிட்டேன். ஆனால் அது ஒத்துக்கிறேன், ஒரு டுவாக்கு ஸ்குவாடு தான். நான் ஸ்குவாடை வெயிட் பண்ணுறது பெரிய விஷயம். ரெண்டு குண்டிங்க வண்டியில் போயிட்டு இருக்கேன். நான் அப்பயே நான் சீட்டை மாற்றலாம் தான் இருந்தேன். அது மாற்ற முடியல, ஏன்னா வேற எங்கேயும் அமுக்கிட்டு இருந்துட்டேன். ஒரு அடி என்ன விட்டோம்ல. என்னடா இல்ல ஆடுறா அவனுங்க. இன்னொருத்தன் வேற எழுத உடச்சு விட்டான். இந்த இடத்துல இறங்கினோம்னா வாடா வாடா கிட்டக வாடா கிட்டக வா. அடி கொடுத்தோன்னே பய உற்சாகத்தில் வந்துட்டு இருக்கான். இதுக்காக தான் நான் யூஎம்பி கீழே போட்டு ஏகேஎம் எடுத்தேன். ஏகேஎம் தான் எனக்கு இப்போலாம் ரொம்ப உதவுது. யூஎம்பி தான் ஃபஸ்ட்டு சின்ன மனசை மாற்றி ஏகேஎம் மாற்றினா அதுக்கு அது நமக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. ஓ my God, இந்த தகவல் இந்த மூலையில எரிஞ்சிட்டான். இப்படி கிரனேன்னா எப்படி எறியணும்னு கற்றுக் கொடுக்குறேன். இரு முடிதான் சும்மா அது வந்து இது வந்து ட்ரையல். இதில் எங்கே இருக்கான்னு பார்க்கணும். எங்கே இருக்கான்னு தெரியும் போடக்கூடாது. இவன் எங்கே போனா? அந்த வெள்ளை கிளாஸ் சோஃபா. ஓ, நம்மள மாதிரி அந்த செவுத்தாண்ட அப்படி உஞ்சிட்டு இருக்கானோ. அவன் இடத்த ஷிஃப்ட் பண்ணிட்டே இருக்கான். ஒரு இடத்துல நிலையாக நிற்க மாட்டான். திரும்ப பாரு அங்கேயே போய் உஞ்சிட்டான். இங்கே வந்து அங்கே போகிறான், அங்கே வந்து அங்கே போகிறான். நான் பயந்தாரும் அவன் தேடியம் கீழே தானே இருக்கே. தப்பு பண்ணிட்டேன், லேட்டாக சுட்டுட்டேன். லேட்டாக தானே சுட ஆரம்பித்தான். அதுக்கு முன்னாடியே சுட்டு போட்டு தள்ளிட்டான். ஒரு ஃபுல் ஸ்குவாடு ஒன்று இறங்கியிருக்கே. நான் ஒரே ஒரு சோலோ பீஸு மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை, நான் வந்து கேம்ப் பண்ணி ஒரு இடத்துல இருந்துட்டு சுட்டு இல்லை எங்கே இருக்கேன்னு காட்டிக்க போகிறதில்ல. ஒரு இடத்துல போய் படுத்துப்பேன். அவனாவது நம்ம வழியில் வந்தானா அவனை அழுத்தி விட்டுருவேன். அவனா இதுதான் நம்ம பிளான். ஒரு ஸ்குவாடாக இருக்கானுங்க, நம்மளால சமாளிக்க முடியாது. அது ஒரே வழி கேம்ப் பண்ணுறது தான். நம்ம திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியான திசையில தான் போயிட்டு இருக்கு. நான் இந்த வீட்டில் ஒருத்தனை பார்த்தேன். லெஃப்ட் சைடு ஷாப் இருக்கும்ல, அங்கேயும் இருக்க ஒருத்தனை பார்த்தேன். யாருக்கு ஸ்டிக்கி பாம்பு போட்டான்னு தெரியலையே. என்னதான் தேடிட்டு இருக்காங்க அந்த ஷாப்பு இருக்கிற இடத்துல. நான் தான் லூட் பண்ணிட்டு வந்தேன்னா அதான் வேண்டாம். இங்கே இல்லாத மீனை இங்கே இருந்துட்டு இங்கே அழுத்தி விட்டுறணும். ஆ, அப்படின்னா அவனா வந்தான் பாரு, அதுதான். வர அதான் தான் நிம்மதியா இருக்கு. அதை விட பயமும் அதிகமா இருக்கு. வரானுங்க, வாங்களா வாங்களா, கொந்தளிச்சு போய் வரானுங்க, கொந்தளிச்சு. அடடா, சட்டுன்னு விலகிட்டான். நீ சாக போறன்னு எனக்கு தெரிஞ்சிட்டே. இவனையும் நாக் பண்ணியிருந்திருக்கலாம். நான் எதுக்கு ஓவரா திருப்பி வச்சுட்டேன் கேமரா ஆங்கிள. வந்துட்டானுங்க, கிட்ட நெருங்கி வந்துட்டானுங்க. நான் இங்க இருந்ததே அவனுக்கு தெரியாது. நான் அவ்வளோ சைலண்டா நான் பாட்டுக்கு படுத்துட்டு இருந்தேன். ஆனா நகர்ந்தோடனே அவன் போய் பதுங்கிட்டான். ரெண்டுமே ஷாட்கன் தான் வச்சுவேன் வாங்க. இந்த என்னடா இது? அது ஏன்டா கரெக்டா அழுத்த மாட்டான்? என்ன எட்டி பார்த்துட்டு போறல போல். நான் யாருக்கோ கூடி விட்டேன், எவ்வளோ வந்து வாங்கிட்டான். This is not what I expected. என்ன வச்சு நாசமா போச்சு. தனியா போனதானே வாங்கி கட்டிக்கிற ஸ்குவாடோட வந்துட்டு இருக்கேன். அந்த நேரம் பார்த்து எந்த பயபுள்ளியும் வரல. இப்படி நடந்தா காண்ட் ஆகுமா ஆகாதா? ஆ, எவனா வருவானுங்க. நான் தான் என் மார்க் வச்சேன் இப்போ ஃபஸ்ட்டு. அப்புறம் நம்பர் 2 அதை மார்க் வச்சேன். அதை பார்த்து நம்பர் 1 குதிச்சான். பார்த்தா ஒரு பையன் வரல. அநியாயம் பண்றானுங்க. உண்மை இங்கே இறங்குவானுங்களே, ஸ்டார்டிங் பாயிண்ட் தானே இருக்கு. ஏன் இவரு நான் அவனுங்களும் சண்டை போடணுங்கிற வெறியில தான் வந்திருக்கானுங்க. தான் இதுதான் எதிர்பார்த்தேன். வாங்க வாங்க. நம்பர் 3 ஏத்திக்கிறியா? ஓகே thanks. அவனை கண்டிக்கவே இல்லடா. லோக்கலா ஒரு பூமி வேகமா போயாயோ. எங்க ஒருத்தன் இருக்கான், ஏன்டா ஊட்டிட்டு இருக்கான்? எங்க வந்து முட்டுறான் பாரு. எனக்கு இந்தா போ. ஏறி மரோட தப்பிச்சாச்சு. அவ்வளோ அவசரமா தம்பி போடுறான் வேட்டைக்கு. நான் எவ்வளோ கிடக்குறானா கை நல்லா தான் நம்புறேனே. நீ முன்னாடி போய் என்ன பாதையாத்த ஒருத்தன் இருக்கான்ட்டு இவனால தான் தெரிஞ்சுது. அடே சே, ஜஸ்டிங் சி நாக்க வேண்டியது. நான் நம்பர் 2 வித்து பேர இந்த அங்கேருந்து ஒருத்தவங்க சொல்கிறானுங்க, எப்பயும் Open-ல போகிறான். நான் இப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. சாகுங்க, நானும் சாக போகிறேன். நான் நம்பர் 3 தான் வாழ்கிறேன். நல்லா நடக்குது. அவன் உடம்பு ஒன்று கூட தேடி நான் அடி விழுதே. எப்போ அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? சரி, இப்போ ஏறி வர பார்ப்பானுங்க. அவன் என் கதி காலி. வரானுங்க, தலா வரானுங்க. நீ நானும் போட்டி போட்டு அடிக்கிறதுக்கு வரானுங்க.
அடி போறேன் நாக்கே ஒருத்தனாக்கி அழுத்தி விட முடியாது. இது சங்கடமாக போகுது. நான் கேட்கறதெல்லாம் கீழே எடுக்க முடியும். ஒரு இவனை நாக்கு வச்சுட்டேன் எப்படிமா சாரின்னு நாக்கி நான் வந்து சமாளிச்சோம்ல, அதுதான் நம்பர் 3 சூப்பர்டா. தப்பிச்சா போதும் நான் சாமின்னு ஓடிட்டு இருக்கேன்.